பாகும் பருப்பும் நீ எனக்கு சங்கத்தவன் தன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சரணக்ஷ்மி ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு டிசம்பர் மாதத்திற்குரிய படங்களில் வந்து காண இருக்கிறோம் ஏன்னா வருடத்தின் நிறைவான மாதம் அப்படின்னு சொல்லலாம் இந்த பன்னீர் மாதங்கள்ல வந்து எதுவுமே நடக்குதுன்னா கூட இந்த நிறைவான உலகத்தில் எங்களுக்கு ஏதாவது நடைபெறாதா அப்படின்னு ஆவலோடு இருக்கிறார்கள் அனைவருமே அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்ப வந்து நிறைய அதிசாரத்தில் கிரகங்கள் டிரான்சிட்டும் ஆயிருக்கு இந்த வருடமும் ஆச்சு சனி பயிற்சி குரு பயிற்சி ஆச்சு நமக்கு ராகு கேது பயிற்சின்னு எல்லாமே ஆனாலும் கூட இன்னமும் எதுவும் நடக்கல இந்த மாதத்துல வந்து காத்து வாக்கல ஏதாவது செஞ்சுட்டு போகுமா அப்படின்னு நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு இருக்குது ஏன்னா அதிசாரத்தில் குருவும் வந்து பயிற்சியாகி இப்ப வக்ர நிலையை வேற வந்து அடைந்து இப்ப பின்னோக்கி வேற செல்ல போகிறார் அப்ப எப்படி இருக்கும் அந்த மாசம் எவ்வளவு சூப்பரா இருக்குமா சூப்பர் இருக்குமா எதிர்பார்க்கலாமா இல்ல எங்களுக்கு ஏதாவது ஒரு பயமா இருக்குமா அப்படி இடத்துல எங்களுக்கு ஏதாவது வந்து இல்லை எங்களுக்கு ஏதாவது வந்து இன்னும் விழிப்புணர்வா இருக்கணுமா அப்படின்னு கேட்கறவங்களுக்கு இந்த பதிவில் தெளிவான படங்களை துல்லியமாக தந்திருக்கிறோம் அதனால வந்து பதிவை வந்து முழுமையாக வந்து வந்து ஒரு எளிமையான வழிபாடுகள் தான் சொல்ல போறோம் அதையெல்லாம் பின்பற்றுங்க உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்க இந்த மாதம் காணப்படும் கோள்களின் சஞ்சார நிலைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுக்கு மீனத்துல வந்து சனி மகர அடைஞ்சி அவர் ஜம்முன்னு இன்னும் நான் தயாரா இருக்கேன்

சொல்லக்கூடிய நம்மளுக்கு சூரியன் புதன் சுக்கரன் நமக்கு செவ்வாய் இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா விருச்சகம் தனுசன் அப்படின்னு மாறி மாறி பயணிக்கிறாங்க இந்த மாதம் துவக்கத்திலேயே நம்மளுக்கு வந்து விருச்சகத்துல இந்த கூட்டணிகள் இருந்தாலும் ஏழாம் தேதி வந்து செவ்வாய் அவருடைய சொந்த வீட்டை விட்டு நட்பு வீடான தனுசுக்கும் அதே இந்த மாதத்தோட பிற்பகுதியில நம்மளுக்கு பதினாறு நம்மளுக்கு சூரிய பகவான் தனுசு இந்த மாதம் இருபதுல சுக்ரன் தனுசுக்கு போயிடும் அதே போல இருபத்தி ஒன்பது புதன தனுசுக்கு போறாரு இப்படின்னு இவங்க எல்லாம் வந்து மாறி மாறி போகிறாங்க பெரும்பாலும் கிரகங்கள் வந்து புரிஞ்சிடத்துல தனுசீர் தான் இப்போ வந்துட்டு அடிச்சிட்டு இருக்க போகுது சந்திரன் வந்து மீனத்துல உதயம் நம்ம பெருமா நமக்கு டிசம்பர் மாதம் என்று சொன்னாலே கார்த்திகை நம்மளுக்கு பதினேழாம் தேதியில இருந்து மார்கழி பதினாறு வரைக்கும் இதுதான் வந்து நம்மளுக்கு டிசம்பர் மாதம் இந்த மாத்துக்குரிய நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே எப்படிதான் நம்ம வந்து இந்த மாத்தை வந்து ஹேண்டில் பண்ணிட்டு போகலாமென்றத இந்த பதிவில் தெளிவாக காணலாம் வாங்க மிதின ராசி இந்த லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இந்த டிசம்பர் மாதம் எப்படி கடந்து வரும் அப்படின்னு பார்க்கும்போது ஆறிலேயே அவங்களுக்கு வந்த ஒரு கிரக கூட்டணி இருக்குது ரொம்ப கவனமாக பொறுமையாக சவால்களை எதிர்கொண்டு சாதிக்கக்கூடிய நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம் மிதனத்திற்கு ரொம்ப அருமையா இருக்குது ஏன்னா இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கான காலம் அடுத்து வரக்கூடிய ஆக்சுவல் டிரான்சிட் உங்களுக்கானது அப்படின்னு வந்து சொல்லியாச்சு நிறைய ராசியிலிருந்து குரு பிரச்சனைகளை தந்து பிபி சுகர் இதெல்லாம் ஓவராயிடுச்சு நிறைய பேர்கிட்ட படம் கொடுத்து ஏமாந்தோம் ஒரு உறவுகள் ரீதியா வந்து ரொம்ப பிரச்சனைகளை சந்தித்தோமா நாங்கெல்லாம் வாழ்றதா இருக்கிறதா இப்படிலாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு எல்லா செயலையும் செஞ்சு உடனே நடக்கணும்னா ரொம்ப தொய்வாயிடும் ஆனா டக்கு டக்குன்னு வர மாத்திக்கிட்டே இருக்கும் இந்த காலகட்டம் கொஞ்சம் மட்டும் நீங்க வந்து ஒரு ஸ்டாண்ட் பண்ணி வந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் கொஞ்சம் இருங்க ஏன்னா இருக்கக்கூடிய சூழல் ரொம்ப கடினமான சூழல் சவால்களை சந்தித்து சாதிக்கணும்னு சொல்லிட்டேன் அப்ப இந்த காலகட்டம் வந்து ரொம்ப நெருக்கடியா இருக்குது ஒரு சவாலா இருக்குதுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா இறைவனை ரொம்ப சன்னாகதடியை அடைந்து கெட்டியா பிடிச்சிக்கணும் நேரம் கிடைத்தவர்கள் நம்ம வந்து காளஹஸ்தி இருக்கு இல்லையா சென்று வருவது ரொம்ப சிறப்பு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய படங்கள் வந்து இன்னும் ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் ஏன்னா அந்த ஒரு ஆக்ஸுலேஷன் மைண்ட்லாம் கொஞ்சம் உங்களுக்கு வந்து கம்மி பண்ணோம் அதே போல சனிக்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு செய்வதும் உங்களுக்கு பணவரவை வந்து ரொம்ப கூட்டி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஆறில் சூரியனும் நம்மளுக்கு வந்து செவ்வாயும் புதனும் சுக்ரனும் அந்த கூட்ட வந்து இறந்து கொண்டிருக்கிறாங்க அவங்களே வந்து மாத பிற்பகல ஏழாம் இடத்துக்கு போயிடுவாங்கன்னு சொல்லலாம் நிறைய அலைச்சல் திருச்சல் வேலை பலு இதெல்லாம் இருந்தாலும் இந்த உழைப்பு உங்களுக்கு ஒரு ஊதியமாக ஒரு சிறப்பான ஊதியமாக மாற்றி கொடுக்கப்படும் நல்ல வந்து ஒரு தொழில் முன்னேற்றம் நீங்க கேட்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம் ஊர் மாற்றம் இடமாற்றம் உத்தியோக மாற்றம் இதெல்லாம் நடக்கும் ஒரு சிலர் வந்து லோன் போட்டு வீடு எல்லாம் வாங்குறது வண்டி வாகனங்களை வந்து மாற்றிக்கொள்வது அரசு துறை சம்பந்தப்பட்டவர்களாக இருந்தாலும் ஒரு தனியார் துறை சம்பந்தப்பட்டவர்களாக இருந்தாலும் உங்கள் தொழிலில் நல் மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கிறது அதன் மூலியமா நீங்க வந்து ரொம்ப சிறப்பாக உங்க வாழ்க்கையை வந்து எடுத்து செல்வது வெளிநாட்டு வேலை வாய்ப்பு வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி பண்றோமா நிறைய அழைஞ்சு தெரிஞ்சிட்டோம் ஒரு பாஸ்போர்ட் விசாக்கெல்லாம் எங்களுக்கு வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து கிடைக்க மாட்டேது அப்படின்னு சொன்னவங்களுக்கு இப்போ இப்ப ரொம்ப அருமையானது உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு வந்து ஒரு வெளியூர் பிரயாணங்களை நாங்க மேற்கொள்றோம் அப்படின்றவங்களுக்குலாம் இப்ப வந்து அதற்கான ஒரு வழி ரொம்ப ஒரு விஷயங்கள்லாம் முடிவதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஆதர பிற்பகுதியில் சூரியன் செவ்வாய் குரு இந்த பார்வை உங்களுக்கு இருக்கிறதுனால இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப அருமையாக அரசு துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப அருமையாக கிளிக் ஆகும் அந்த டண்டர் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும் அதே போல ஒரு வேலை தொடர்பாக நீங்க வந்து பயணிக்கிறீங்க ஒரு லாபமே இல்லாதவங்களுக்கு தொழில் வந்து நல்ல லாபங்கள் கிடைப்பது நல்லா நீங்க நினைச்ச சம்பத்து வேற்றார் ஒரு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது இதெல்லாமே ரொம்ப சிறப்பா இருக்கும் திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள்லாம் கொஞ்சம் வந்து இழுபறியா இருக்க நிலையில இப்ப மாறும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க தேவையில்லாத வாக்குவாதங்களை மட்டும் தவிர்த்துடுங்க பேசுங்க தேவையில்லாத விஷயங்களை வந்து குடும்பத்திலையும் சரி உறவுகளையும் சரி குறைத்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு கோபத்தை குறைத்துக் கொள்வது இந்த காலகட்டம் உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களையும் அற்புதமாய் தரும் வெளிவட்டாரங்கள்ல தொழில தொழில் கூட்டாளிகள் கிட்ட எல்லாம் கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக கடந்து செல்வது ரொம்ப சிறப்பு நல்ல உதவி லாபம் இதெல்லாம் தொட்டது தொடங்கும்னு சொல்லியாச்சு அப்ப மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா அவங்களுக்கு எக்ஸாம்ஸ்ல நல்ல ஒரு எஃபெர்ட் போடுறது நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கிறது ஒரு நீட்டுக்கு அந்த கோச்சிங் கிளாஸ் எல்லாம் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக ஒரு மார்க் எடுப்பது உங்களுக்கே ஒரு கான்பிடென்ட் வந்துடும் நம்ம இந்த வாட்டி கவர்மெண்ட் கோட்டால தடம் பதித்து விடுவோம் அப்படின்ற நம்பிக்கையை ஏற்படுத்தி கொடுக்கும் வெளிநாட்டு கல்வி அதே மாதிரி குழந்தை பாக்கியம் நீண்ட நாளா புத்திர பாக்கியம்லாம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு இறைவனுடைய பரிபூர்ண பூர்ண அனுகிரகத்தால் இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைப்பது கணவன் மனைவி நிறைய வந்து விட்டு கொடுத்து போயிடுங்க இந்த காலகட்டம் வந்து விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை வண்டி வாகனங்கள்ல இரவு நேர பயணங்கள்ல தசா புத்தி சிறப்பு இல்லாதவர்கள் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க ஒரு சிலர்லாம் வந்து மிதன ராசியிலேயே பிறந்து இப்ப ஒரு கேது தசா புத்தியே நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன் அந்த கேதுவே ஒரு சனி ராகச்சாரெல்லாம் வாங்கி பயணிக்கிட்டேனா தொழில் செய்யற இடங்களே அதிகப்படியான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும் அதனால வேலையை விட்டுட்டு வந்து விட்டுட்டு வந்துட்டீங்கன்னா கிடைக்கிறது கஷ்டம் பொறுமையாக இருங்க வர குரு பயிற்சி எல்லாம் சிறப்பாகவே இருக்கும் நல்ல தொழில் மாற்றங்களை நீங்க வந்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு உங்க குடும்பம் ஒரு படி மேலே வரக்கூடிய அற்புதமான சூழலையும் கண்கூடாக காணலாம் தாய்வழி தந்தை வழி உறவினர்களிடையே கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை இது வரைக்கும் அவர்களுடைய ஒரு பிணக்குகள்லாம் அந்த காலகட்டம் தீரும் அந்த வழி சொத்துக்கள்லாம் கிடைக்கப்பெறும் ஒரு சிலர்லாம் வந்து வெளியூர்ல சொத்து வா வாங்குவது வண்டி வாகன யோக சேர்க்கை நடுவுலே பாதியில இருந்து வீடு கட்டி இதெல்லாம் இருந்ததுன்னா அந்த அளவுக்கு லோன் போட்டு எடுத்து அது பணியெல்லாம் நிறைவு செஞ்சு ஒரு கிரகப்பிரவேசம் செய்வது பழைய வாகனங்களை வந்து மாற்றி புது வாகனங்கள் வாங்குவது பிராண்டட் லைஃப் இப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது ரொம்ப அருமையாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்ப வந்து ஒரு சின்னது ஒரு ஒரு தடவைக்கு இரு தடவை செயல்பட முடிஞ்சா அங்க தொய்வு மட்டும் அடைஞ்சிடாதீங்க நீங்க என்ன போடுறீங்களோ அதுதான் வந்து இந்த காலகட்டம் உங்களுக்கு நடக்க போகுது உங்களுக்கு அனைத்து வகையிலுமே உங்க வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு நீங்க செல்லக்கூடிய காலகட்டம் திருமணத்தில் கொள்ள அருமையான ஒரு நீண்ட நாளா வந்து ஒரு இறை வழிபாடு ஒரு நேர்த்தி கடன் எல்லாம் வைத்துக் கொண்டிருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து இந்த குலதெய்வ கோயிலுக்கு சென்று ஒரு பூசை போட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அதிரடியான மாற்றங்கள் நல் மாற்றங்களாக அற்புத மாற்றங்களாக நடைபெறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கு மிதினம் இந்த மாதம் நல்லா மிளிரும் மீண்டெழும் அப்படின்னு வந்து சொல்லும் இந்த மாதம் மட்டுமல்ல வரக்கூடிய வருடமும் உங்களுக்கான வருடம் அதற்கான ஒரு நல்வித்தை இந்த மாதத்துல போட்டு தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு குழந்தை பாக்கிய முதலீடு இந்த காலகட்டம் நீங்க ஒரு நல்ல ஒரு இதுல முதலீடு போட்டு பிற்காலத்துல அவங்களுக்கு ஒரு நிரந்தர வருவாய் தரக்கூடியதாக அமையக்கூடிய ஒரு சிறந்த முதலீடுகளை எல்லாம் நீங்க போடக்கூடிய வாய்ப்பு கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு எல்லாமே வகையிலும் தொழில் செய்கிறவங்களா இருந்தா நல்ல ப்ரமோஷன் கழித்துறையை சார்ந்தவர்கள் நல்ல ஒரு அவார்டு கிடைக்கிறது உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு ஒளிமயமான எதிர்காலம் உருவாகக்கூடிய அற்புதமான சூழல் இருவருக்குமே குடும்பத்தில் அருமையாக அற்புதமான பலன்கள் நடக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் காணப்படுது அப்படின்னு வந்து சொல்லலாம் மிதினம் நான் ஆரம்பத்திலே சொன்ன வழிபாடுகள் தான் அதையெல்லாம் பின்பற்றி இந்த மாதத்தை ஜம்முன்னு ஒரு நல்ல மாதமாக ஒரு நல்ல பலன்கள் அதிரடியான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்க காத்திருக்கு அதை முழுவதுமாக பெற்றுக்கொள்ள என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்